ஹலோ ஆல், வணக்கம் and welcome back to Magizhndhiru Magizh channel. இது ரொம்ப ரொம்ப பெரிய கேப்க்கு அப்புறம் வர video. ஸோ சூப்பரான நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வரணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த video. கேட்டால் நீங்களே வந்து சந்தோஷப்படுவீங்க. மெயினாக இந்த வீடியோக்காக நீங்கள் வந்து சந்தோஷம்தான் படுவீங்க. அதாவது குச்சி மிட்டாய் கேட்டு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இதுதாங்க ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு, பெஸ்ட்டு சொல்யூஷனும் கூட. எப்படின்னு நான் சொல்கிறேன்னு கேளுங்க. அதாவது ஏன் வந்து குச்சி மிட்டாய் வந்து 2 ரூபா கொடுத்தா 1 ரூபா கொடுத்தா கடையிலேயே கிடைக்கிது, அதையே வாங்கி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு நிறையா வந்து பேர் நினைப்பீங்க. அதில் நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குங்க. அதில் என்னென்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இதை ரெடி பண்ணுறதும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப ஈஸியான விஷயம். நம்ம ஏன் ஒரு நல்ல ஆப்ஷனை எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த video. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு ரொம்ப ஈஸியான மெத்தட்னு சொல்லிட்டேன். ஸோ இதற்கான இன்க்ரீடியன்ஸும் ஈஸியாக தாங்க இருக்கணும். வெளியே வாங்குறதுக்கும் வீட்டில் செய்கிறதுக்கும் கண்டிப்பாக அதோட டிஃப்ரென்ஸ் இருக்கணும். அதுதான் நான் ரொம்ப விருப்பப்படுவேன். ஸோ இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு காட்டுறேன் பாருங்கள், அதிலே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இப்போ இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து மண்டை வெல்லம் தாங்க. என்னடா இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க, மண்டை வெல்லம் தான். அதை நான் நல்லா பொடி பொடியாக திருவி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை கத்தியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்புறம் பீட்ரூட் வந்து நான் இதுக்கு வந்து ஒரு கலரிங் ஏஜெண்ட்டாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து சுக்கு பொடி. சுக்கு பொடியும் நம்ம வீட்லேயே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணலாம். அது வந்து இப்போ தான் எங்கள் அத்தை சொன்னாங்க, நான் வந்து கடையில் வாங்கிட்டேன். சுக்கு பொடி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிட்டு இப்போ இனிமேல் அதையும் ஹோம்மேடாக இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஒரு ஆயில், நான் வந்து இப்போ வீட்டில் கோகோனட் ஆயில் இல்லை, அது இருந்தால் அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாத காட்டி கொஞ்சம் கீ எடுத்து வச்சுருக்குங்க, ஜஸ்ட்டு பிளேட்டில் வந்து wrap பண்ணுறக்கு. உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் அதெல்லாம் நீங்கள் வீட்டிலே வச்சுருக்கக்கூடியவங்களா இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து சிம்பிளாக பிளேட்டில் வந்து ஆயில் கார்னிஷ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மெயினாக கடையில் வாங்குறதுக்கும் நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் இருக்கிற முக்கியமான டிஃப்ரென்ஸாக நான் பார்க்குறது வந்து இந்த பீட்ரூட் தாங்க. நம்ம குச்சி மிட்டாய் வீட்டிலேயே செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக food கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக இருக்கிற பீட்ரூட் கலர்ஸு, லெமனு, கேரட், இல்லை நார்மல் இந்த சுகரில் இருக்கிற கலரே போதும். அண்ட் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல் கரும்பு சர்க்கரை இல்லை இந்த மண்டை வெல்லம், இது ரெண்டும் நேச்சுரல் பாம் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நார்மலாக ஒரு கலர் வருங்க, அதை போட்டுக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஒயிட் சுகர் வந்து இந்த வயசு குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக கொடுக்க வேண்டாங்கிறக்காக தான் கடையில் செய்கிறது இல்லாமல் இங்கே நம்ம செய்கிறோம். அண்ட் சுக்கு வந்து இதில் ஆட் பண்ணும்போது இனிப்பு சாப்பிட்றதுனால வர தொண்டை கரகரப்பு வேறு எதுவும் பண்ணாது, சளி பிடிக்கும் அதுக்காகலாம் இல்லை, தொண்டை கரகரப்பு சுக்கு சாப்பிட்றதுனால தொண்டைக்கு வந்து ஒரு இதமாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து சுக்கு பால் அதெல்லாம் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால இந்த மாதிரி வீட்டில் செய்கிற குச்சி மிட்டாய் கூட நான் வந்து ஒரு பிஞ்ச் வந்து சுக்கு சேர்த்து கொடுத்து பார்த்தேன். நான் வந்து ஒரு 3-4 டைம்ஸ் மகிழுக்கு செஞ்சு பார்த்து அவன் எப்படி பிஹேவ் பண்ணுறான், அவனுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் வந்து தாராளமாக தைரியமாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
இது எல்லாத்தையும் விட இன்னொரு மெயின் விஷயம், நம்ம குழந்தைங்க ரொம்ப அடம் பிடிக்கிற நேரத்தில் தான் நம்ம குச்சி மிட்டாய் வாங்கி கொடுக்கவே வந்து முயற்சிப்போம். யாருமே டக்குன்னு வந்து எந்த கெட்ட பொருளையுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க எங்கேயோ கற்றுட்டு வந்து நம்மக்கிட்ட கேட்டு அடம் பிடிப்பாங்க. அப்படி அடம் பிடிக்கிற நேரத்தில் அதில் மெயினாக வந்து எக்ஸ்பைரி டேட்டு, இதை யார் வந்து பார்த்துட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு கேட்டு பாருங்கள். தெரிஞ்சுது, ஆமாம் நான் இதெல்லாம் பார்த்துட்டு தான் வாங்கி கொடுப்பேன். இந்த குச்சி மிட்டாயில் வந்து எக்ஸ்பைரி டேட்டு மேபி சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க பெரிய பெரிய மிட்டாயில் வந்து நல்லா விசிபிளாக போட்டிருப்பாங்க. சின்ன சின்ன பேக்கெட்ஸில் வந்து அது இருக்காதுங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், இல்லை நான் பார்ப்பேன் பார்த்ததில்லை அப்படின்ட்டு. உங்களுக்கெலாம் வந்துட்டு இது வந்து ஒரு பெரிய ஈஸியான சொல்யூஷனாக தான் இந்த video நான் கொண்டு வரணும்னு நினச்சேன். பிளாஸ்டிக் ரேப்பர் கிடையாது இதில், நம்ம அது பண்ண மாட்டோம், உடனே செஞ்சதையும் கொடுத்துருவோம். ரொம்ப எக்ஸ்பைரி டேட்டு, அதுக்கான கெமிக்கல்ஸு, அது கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான குச்சி மிட்டாய். குழந்தைங்க கேட்கும் போதெல்லாம் இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களே சரின்ட்டு மனசு திருப்தி ஆயிடுவாங்க. நமக்கும் நம்ம குழந்தைக்காக செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு பெரிய திருப்தி கிடைக்கும். இது எப்படி செய்யணுங்கிறத இப்போ ஈஸியாக சொல்லித்தரவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்புலேயே ரொம்ப சன்னமாக எரியிற அடுப்பில் வந்து வடை சட்டி வச்சுட்டு மண்டை வெல்லத்தை போட்டுக்கலாங்க. மண்டை வெல்லம் கரையிறக்குள்ளே நம்ம பீட்ரூட்டை வந்து மிக்சியில் இது போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி, மண்டை வெல்லம் கரையிறக்காக மட்டும் கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். இப்போது வீட்டில் இருக்க மிக்சி ஜாரில் இந்த பீட்ரூட்டை போட்டு பீட்ரூட்லேருந்து அந்த கலரை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறோம், அவ்வளோதாங்க. ஸோ பீட்ரூட் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த பீட்ரூட்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜூஸ் இருந்தால் போதுங்க, கலர் நல்லா டார்க்காக கிடச்சிரும். இப்போ இதை வந்து பீட்ரூட்டோட அந்த பல்ப் இல்லாமல் ஃபில்டரில் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ பீட்ரூட் சேர்த்ததையுமே அதோட கலர் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அது நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு ஒரு பிஞ்சு தான், ஒரு பிஞ்சு சுக்கு பொடி, சுக்கு பொடி பாருங்கள், ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இதில் ஒரு பெரிய டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பீட்ரூட் ஊற்றுனதுக்கும் இதுக்கும் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. ஸோ இதோட பக்குவத்தை எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். குச்சி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிற பக்குவத்தை ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு அதில் இந்த செஞ்ச லிக்விடை உள்ளே விட்டுருங்க. இப்போ இந்த லிக்விடை எடுத்து கையில் உருட்டினீங்கன்னா அப்படியே உருண்டையாக வரணும். பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. உருட்டினா நம்ம உருட்டுற ஷேப்புக்கு இதுதான் வந்து கரெக்டான பதம். ஸோ இப்படி தான் செக் பண்ணும்.
பாருங்கள், நல்லா ஜெல்லி மாதிரி கெட்டியாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த குச்சி மிட்டாயோட நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். அப்படியே சுற்றி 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 லாலிபாப் மாதிரி பண்ணிடலாம். இப்படி ஆறட்டும். இதில் இந்த குச்சி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. நான் நிறைய குச்சி மிட்டாய் வந்து செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். நான் தண்ணியில் போட்டு காமிச்சலைங்க, அதுதான் வந்து பக்குவம். அப்போ தான் நம்ம வந்து என்ன ஷேப்புக்கு பிடிக்கிறோம் பாருங்கள். இது மட்டும் நல்லா வட்டமாக வந்திருக்கு. பிளேட்டில் வந்து இந்த மாதிரி குச்சியெல்லாம் ரெடியாக வச்சுட்டு அப்புறம் இந்த ட்ராப்பை ஊற்றிட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே திருப்பி ஷேப் நீங்கள் என்ன ஷேப் பிடிச்சாலும் அது வந்துடும். அப்படியே பிடிக்காம விட்டாலும் நம்ம ஆல்ரெடி என்ன ஷேப்பில் ஊற்றணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து கிடைக்கும். கொஞ்சம் ஆற ஆற நீங்கள் உங்கள் கை பிடிச்சி என்ன வேணாலும் ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் பார்க்க பார்க்க போர் அடிக்காமலும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குச்சி மிட்டாய் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெடிமேடாக குச்சி மிட்டாய் கிடைக்கும். ரெடிமேடாக கிடைக்கிற குச்சி மிட்டாய் காட்டிலும் இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த குச்சி மிட்டாயை உங்கள் குழந்தைங்களோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம Magizhndhiru Magizh சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இனி ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, thanks for வாட்சிங்.